வணக்கம் and welcome back to US Tamizha. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சினிமார்க், அமெரிக்காவில் அரிசோனா ஸ்டேட்டில் மேசாங்கிற இடத்துல வந்து சினிமார்க்னு ஒரு தேட்டர் இருக்குங்க. அங்கே தாங்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா குட் பேட் அக்லி நம்ம தல அஜித் படம் பார்க்குறக்காக வந்திருக்கோம். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ பாருங்க. நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்களே, இதுதான் தேட்ரு. உள்ளே போயிட்டு ஆன்லைன்லேயும் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், நேர்லேயும் டிக்கெட் புக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணுங்கிறக்காக இங்கே 6 மணி ஷோ. இங்கே தான். நம்ம பக்கத்துலலாம் வந்து 8 மணிக்கு தான் ஷோ. இங்கே மட்டும்தான் வந்து 6:30க்கு ஒரு ஷோ நடக்குது. அதுக்காக வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்களே, இதுதான் தேட்டர் சினிமார்க். அப்படியே போய் கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம தலை படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம டிக்கெட் வாங்க வந்திருக்கோம். இங்கெல்லாம் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணலாம், தேட்டரில் வந்தீங்கன்னா இப்படியும் கூட டிக்கெட் புக் பண்ணலாம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, USA premieres on April 9th, Good Bad Ugly Tamil with English subtitle 6:55 PM. So அதான் புக் பண்ண போகிறோம். 4 டிக்கெட்டு $20. அதாவது ஒரு டிக்கெட்டு வந்து 1600 ரூபா வருது. அடுத்தது வந்து சீட் செலக்ட் பண்ணோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 4 சீட்டு, கடைசி 4 சீட்டு போட்டுக்கலாம். போட்டாச்சு. ஓகே, 80 டேக்ஸ் வந்து 6 ரூபா, 86 ரூபா. பேமெண்ட் ஆப்ஷன் போயிட்டோம். இங்கே பேமெண்ட் நடக்கும் பாருங்கள், அவ்வளோதான். பாரு, 4 டிக்கெட் அழகாக பிரிண்ட் ஆயிடுச்சு, ரெசிப்டோடு வந்துருச்சுங்க. 4 டிக்கெட்டு ப்ளஸ் ரெசிப்ட், 4 டிக்கெட்டு புக் பண்ணியாச்சு. தலை படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இதாங்க இங்கே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்ஸு இது எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். நாங்கள் டிக்கெட் வாங்கியாச்சு, பாப்கார்னும் இதுவும் வாங்கிட்டோம். அப்படியே உள்ளே போக வேண்டியது தேட்ரு. இதுதான் ஸ்க்ரீனு, ஆடிட்டோரியம். அப்படியே அழகாக போயிட்டு படம் பார்க்க வேண்டியதுதான். குட் பேட் அக்லி யாருமே இல்லைங்க, நம்ம மட்டும் தான் வந்திருக்கோம். தியேட்டர் காலியாக இருக்குதுங்க, யாருமே இல்லை. இங்கே பாருங்க, எம்டி. நம்மளுக்கு மட்டும் special show, good bad ugly special show நம்மளுக்காக. இங்கே பாருங்க, சேர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இப்படி தான் இருக்குங்க தனித்தனியாக ரெண்டு ரெண்டா. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக ரெக்லைனரு. அப்படியே மேலே போகலாம், அப்படியே பாருங்க. பாருங்க, இப்படி இப்படி அழகாக கொடுத்துருக்காங்க சேரெல்லாம், எவ்வளோ ஸ்பேசியஸாக. இங்கே யூஎஸ்ல தேட்டர் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், கப்பு வச்சுக்கலாம், பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெக்லைனர். நம்ம வீட்டில் சோஃபா போடுற மாதிரி இது, அப்படியே படுத்துகிட்டே பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று என்ன பெனிஃபிட்னா, இன்னொன்றுனா இந்த பாப்கார்ன் இதெல்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் இடத்துக்கே கொண்டு வந்து தருவாங்க. ஸோ அதுதான் அதனோட ஹைலைட்டு. ஸ்க்ரீன் சின்னது தான், ஒரு 60 பேர் உட்காரலாம். மொத்தம் ஒரு 50-60 பேர் உட்காரலாம். நம்ம தான் ஃபஸ்ட் ஆள். ஸோ ஜி சென்டர் ஸ்க்ரீன் தான் நம்மளுக்கு. இதாங்க அழகாக வந்தாச்சு, அப்படியே பார்க்க வேண்டியதுதான். சூப்பர். படம் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். See you.
என்ன தலை தெரியல?
Good bad ugly படம் பார்த்து முடிச்சு வந்தாச்சு. First day first show. நிறைய மாஸ் சீன்ஸ்னால் அஜித்துக்கு வச்சுருக்காங்க படத்தில். ஆக்ஷன் அந்த மாதிரி தான் நிறைய இருக்குது. பட் கதை பெருசாக ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி ஆக்ஷன் சீன்ஸாக கொண்டு போய் இன்டர்வலில் முடிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பையனை காப்பாற்றுறாங்கிற பேரில் மறுபடியும் ஆக்ஷன் சீன்ஸ் தான் வருது. எண்ட் டு எண்டு கடைசி 2 நிமிஷம் இந்த மேக்கிங் வீடியோ போடுறாங்க, அது சூப்பராக இருந்தது. அப்புறம் நிறையா இடத்துல வந்து ஃபைட்டுக்கு வந்து சாங் வச்சுருக்காங்க, பழைய பாட்டுகளெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அஜித் ரசிகர்களுக்கு பிடிக்கும், நார்மல் ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமா என்னங்கிறது தெரில. எனக்கு வந்து மிக்ஸ்டு தான். இது சூப்பர்னு சொல்ல முடியாது, இல்லை நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. கதை இல்லை, ஆக்ஷன் சீக்வன்ஸ் நிறைய இருக்குது. பார்க்குறவங்க நல்லா ரிவ்யூ பார்த்துட்டு அஜித் ரசிகர்களாக இருந்தால் நீங்கள் போய் பார்க்கலாம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. இல்லை அதிக பணம் கொடுத்து போய் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா வெயிட், தென் ரிவ்யூ எல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக போய் பாருங்கள். இதுதான் என்னோடய honest review. See you next video. Bye.